வணக்கம், நான் ஒரு இந்தியன். என் பேர் சதீஷ்குமார். என்னுடைய மாநிலம் தமிழ்நாடு, புதுக்கோட்டை மாவட்டம், கந்தர்வக்கோட்டை தாலுக்கா, தச்சங்குறிச்சி பஞ்சாயத்தை சேர்ந்த சவரியார்பட்டி கிராமத்தில் வசிக்கிறேன். குடும்ப வறுமைனால நான் மலேசியாவுக்கு வேலைக்கு வந்தேன். இங்கே வேலைக்கு வந்த நாள்லேருந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணி ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சரியாக சாப்பாடு போட மாட்டேறாங்க. சம்பளம் கேட்டால் அடிக்கிறாங்க. ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் ஊருக்கெல்லாம் அனுப்ப முடியாது, உன்னை கொன்று தான் அனுப்புவோம்னு சொல்கிறாங்க. என்னைய அனுப்புன ஏஜென்ட் தஞ்சாவூர் துலுக்கமுட்டியை சேர்ந்தவர் ராஜசேகர். அவர்கிட்ட கேட்டால் எனக்கு தெரியாது, எனக்கு இல்லை ஒன்றும் கேட்காது, எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி கண்டுக்க மாட்டேங்கிறார். என் குடும்பத்துக்கு என்னை விட்டால் யாரும் இல்லை. தமிழ்நாடு அரசும் இந்திய ஒன்றிய அரசும் என்னை எப்படியாவது நம்ம நாட்டுக்கு மீட்டெடுக்கணும். கையெடுத்து கேட்டுக்கிறேன், என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.